வணக்கம் அன்பு விஸ்வகர்மர்களே.
ஓம் தத் சவித்ரேண்யம் பர்கோ தேவஸ்ய தீமகி தன்னோ தியோ பிரசோதயாத்.
பழனி தட்டாங்குளம் ஐந்தொழில் புரியும் விஸ்வகர்மா குல மக்கள் வழிபடும் அருள்மிகு ஸ்ரீ காமாட்சியம்மன் திருக்கோவிலில் பூணூல் அணியும் விழா மற்றும் பௌர்ணமி திருவிழாவானது கடந்த ஆடி மாதம் 24ஆம் நாள் 9/8/2025 சனிக்கிழமை காலை 10:45 மணிக்கு மேல் மதியம் 11:45 மணிக்குள் தட்டாங்குளம் அருள்மிகு ஸ்ரீ காமாட்சியம்மன் கோவில் ஆவணி அவிட்டம் பூணூல் அணியும் நிகழ்ச்சியானது நமது Viswakarma Inam சார்ந்த ஆன்றோர்கள், சான்றோர்கள், ஆன்மீக பெரியவர்கள் முன்னிலையில் வெகு சிறப்பாக நடைபெற்றது.
ஓம் விராட் மாதா பாதத்தை நானுமே வணங்கி போவேன், நானும் அறியேன் சாமி என்று எண்ணி சரீருடன் செய்வோம். சாரதத்தாய மாத்த வித்ததாராய வித்யா யோக்கியதா சித்தியார்த்தம் பிரகத்பல அபிவிருத்தியர்த்தம் யத்யோ பவித்தாரண்யம் கஸ்ய யச்சோ பிரார்த்தன மகாமந்திரஸ்ய பிரகம்பரி பரமாத்ம தேவதா.
இந்த விழாவிற்கு விஸ்வகர்மா ஐந்தொழில் புரியும் சமூக ஆர்வலர் குழு மற்றும் நமது Viswakarma Inam சார்ந்த அத்தனை உறவுகளும் உதவி செய்து இந்த விழாவானது வெகு விமர்சையான முறையில் நடந்தேறியது.
ஓம் சிவ ஓம் மக ஓம் ஜன ஓம் தவ ஓம் சத்யம். ஓம் தத்சதுர்வேண்யம் பிரகதோஸ்ய தீமகி.
விழாவை தொடர்ந்து அன்னதானமும் வெகு விமர்சையாக வழங்கப்பட்டது. இதுபோன்று உங்களுடைய பகுதியில் நடக்கும் நம்முடைய Viswakarma Inam சார்ந்த நிகழ்ச்சிகளை லேண்ட்ஸ்கேப் மோடில் வீடியோ பதிவு செய்து 9965450646 என்ற வாட்ஸ்அப் எண்ணிற்கு அனுப்பி வையுங்கள். நமது Viswakarma Inam யூடியூப் சேனல் பதிவு செய்து சொந்தங்களை பகிர்ந்து கொள்வோம்.
பிரித்து கொடுங்க. சட்டை அனைவரும் ரைஸ் கழட்டிடுங்க. தம்பி படியில் போட்டிருக்கிறது யாரு? தம்பி
நன்றி உறவுகளை. அடுத்த இணைப்பில் சந்திக்கின்றோம். என்றும் உங்களோடு நான் மாரிமுத்து ஆச்சாரியார், Viswakarma Inam YouTube channel, Dindigul மாவட்டம்.
படியில
நன்றி உறவுகளே.
போடுங்க.
அதான் மாட்டோம். எல்லாரும் வலது போட்டு அப்படி கொண்டு வந்துடும்.
வலதுல போட்டு இடத்துல கொடுத்துருங்க. போடு. இப்படிப்பா. எல்லாம் போடுங்க. மந்திரம் திரும்பி சொல்லுங்க. ஓம் பூர் புவசீவக ஓம் தத் சவிதுர்வே.
இங்கிட்டு வாங்க.
அதோட நிறுத்து, அதோட நிறுத்து. இன்னும் கொஞ்சம் கீழே இருக்குங்க, கீழே இருக்குங்க.